இன்றைய வேத பகுதி ஒன்று சமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரம் தாவீதை கொன்று போடும்படிக்கு சவுல் தன் குமாரனாகிய யோனத்தானோடும் தன் ஊழியக்காரர் எல்லாரோடும் பேசினான் சவுலின் குமாரனாகிய யோனத்தானோ தாவீதின் மேல் மிகவும் இருந்தான் அதனால் யோனத்தான் தாவீதுக்கு அதை அறிவித்து என் தகப்பனாகிய சவுல் உம்மை கொன்று போட வகை தேடுகிறார் இப்பொழுது நாளை காலமே நீர் எச்சரிக்கையா இருந்து மறைவான இடத்தில் ஒளிந்து கொண்டிரும் நான் புறப்பட்டு வந்து நீர் வெளியில் இருக்கும் இடத்தில் என் தகப்பன் பக்கத்திலே நின்று உமக்காக என் தகப்பனோடே பேசும் நடக்கும் காரியத்தை கண்டு உமக்கு அறிவிப்பேன் என்றான் அப்படியே யோனத்தான் தன் தகப்பனாகிய சவுலோடே தாவீதுக்காக நலமாய் பேசி ராஜா தம்முடைய அடியானாகிய தாவீதுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதிருப்பாராக அவன் உமக்கு விரோதமாக பாவம் செய்யவில்லை அவன் செய்கைகள் உமக்கு மெத்த உபயோகமாய் அவன் தன் பிராணனை தன் கையிலே வைத்துக்கொண்டு அந்த பெலிஸ்தனை கொன்றதினாலே கத்தர் இஸ்ரவேலுக்கெல்லாம் பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டதை நீர் கண்டு சந்தோஷப்பட்டீரே இப்பொழுது முகாந்தரம் இல்லாமல் தாவீதை கொல்லுகிறதினால் குற்றமில்லாத இரத்தத்திற்கு விரோதமாக நீர் பாவம் செய்வானேன் என்றான் சவுல் யோனத்தானுடைய சொல்லை கேட்டு அவன் கொலை செய்யப்படுவதில்லை என்று கத்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிட்டான் பின்பு யோனத்தான் தாவீதை அழைத்து அந்த வார்த்தைகளை எல்லாம் அவனுக்கு அறிவித்து அவனை சவுல் அண்டையிலே கூட்டிக் கொண்டு போய் விட்டான் அப்படியே அவன் முன் போலவே அவனுடைய சமூகத்தில் இருந்தான் மறுபடியும் ஒரு யுத்தம் உண்டாயிற்று அப்பொழுது தாவீது புறப்பட்டு போய் பெலிஸ்தரோடே யுத்தம் பண்ணி அவர்களுக்குள் மகா சங்காரம் பண்ணினதினால் அவர்கள் அவனுக்கு முன்பாக முறிந்தோடி போனார்கள் கத்தரால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் வந்தது அவன் தன் வீட்டில் உட்கார்ந்து தன் ஈட்டியை கையிலே பிடித்து கொண்டிருந்தான் தாவிது தன் கையினாலே சுரமண்டலம் வாசித்தான் அப்பொழுது சவுல் தாவீதை ஈட்டினாலே சுவரோடே சேர்த்து உருவ குத்தி போட பார்த்தான் ஆனாலும் இவன் சவுலுக்கு வின விலகினதினாலே அவன் எறிந்த ஈட்டி சுவரிலே பட்டது தாவிதோ அன்று ராத்திரி ஓடிப்போய் தன்னை தப்புவித்து கொண்டான் தாவிதை காவல் பண்ணி மறுநாள் காலமே அவனை கொன்று போடும்படிக்கு சவுல் அவன் வீட்டிற்கு சேவகரை அனுப்பினான் இதை தாவீதுக்கு அவன் மனைவியாகிய மீகால் அறிவித்து நீர் இன்று ராத்திரியில் உம்முடைய பிராணனை தப்புவித்துக் கொள்ளாவிட்டாள் நாளைக்கு நீர் கொன்று போடப்படுவீர் என்று சொல்லி மீகால் தாவிதை ஜன்னல் வழியா இறக்கிவிட்டாள் அவன் தப்பி ஓடி போனான் மீகாலோ ஒரு சுரூபத்தை எடுத்து கட்டில் மேல் வைத்து அதன் தலைமாட்டிலே ஒரு வெள்ளாட்டுத் தோலை போட்டு துப்பட்டினால் மூடி வைத்தாள் தாவிதை கொண்டு வர சவுல் சேவகரை அனுப்பினபோது அவர் வியாதியா இருக்கிறார் என்றால் அப்பொழுது தாவீதை பார்க்கிறதற்கு சவுல் சேவகரை அனுப்பி அவனை கொண்டு போடும்படிக்கு கட்டிலோடே அவனை என்னிடத்திற்கு எடுத்து கொண்டு வாருங்கள் என்றான் சேவகர் வந்தபோது இதோ சுரூபம் கட்டிலின் மேல் வெள்ளாட்டு தோல் அதன் தலை கிடக்க கண்டார்கள் அப்பொழுது சவுல் நீ இப்படி என்னை எய்து என் பகைஞனை தப்பவிட்டு அனுப்பினது என்ன என்று மீகாலிடத்தில் கேட்டான் மீகால் சவுலை நோக்கி என்னை போகவிடு நான் உன்னை ஏன் கொல்ல வேண்டும் என்று அவர் என்னிடத்தில் சொன்னார் என்றாள் தாவிது தப்பி ராமாவில் இருந்த இடத்திற்கு போய் சவுல் தனக்கு செய்தது எல்லாவற்றையும் அவனுக்கு அறிவித்தான் பின்பு அவனும் சாமுவேலும் போய் நாயோதியிலே தங்கியிருந்தார்கள் தாவிது ராமாவுக்கடுத்த நாயோதிலே இருக்கிறான் என்று சவுலுக்கு அறிவிக்கப்பட்டது அப்பொழுது சவுல் தாவீதை கொண்டு வர சேவகரை அனுப்பினான் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற தீர்க்கதரிசிகளின் கூட்டத்தையும் சாமுவேல் அவர்களின் தலைவனாக நிற்கிறதையும் கண்டார்கள் அப்பொழுது சவிலினுடைய சேவகரின் மேல் தேவண்டி ஆவி இறங்கினதினால் அவர்களும் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள் இது சவலுக்கு அறிவிக்கப்பட்ட அவன் வேறே சேவகரை அனுப்பினான் அவர்களும் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள் மூன்றாம் தரம் சவுல் சேவகரை அனுப்பினான் அவர்களும் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள் அப்பொழுது அவனும் ராமாவுக்கு போய் சேக்குவேலில் இருக்கிற பெரிய கிணற்றண்டையிலே வந்து சாமுவேலும் தாவீதும் எங்கே என்று கேட்டான் அதோ ராமாவு அடுத்த நாயோதிலே இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது அப்பொழுது ராமாவு கடுத்த நாயோத்திற்கு போனான் அவன் மேலும் தேவ்ட ஆவி இறங்கினதினால் அவன் ராமாவு கடுத்த நாயோத்திலே சேரு மட்டும் தீர்க்க தரிசனம் சொல்லிக்கொண்டே நடந்து வந்தான் தானும் தன் வஸ்திரங்களை கலற்றி போட்டு சாமுவேலுக்கு முன்பாக தீர்க்க தரிசனம் சொல்லி அன்று பகல் முழுவதும் ராம் முழுவதும் வஸ்திரம் இல்லாமல் விழுந்து கிடந்தான் ஆகையினாலே சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனோ என்பார்கள்